Hi friends, welcome to Fun City Kids FCK. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் சித்திரை மாதம் வரப்போகிறது. அதற்கு நாம் சித்திரை மாதம் 1ஆம் தேதி பூஜை அறையில் என்ன செய்யலாம், எப்படி பூஜைகள் செய்து பலன் பெறலாம் என்று இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வருடம் தமிழ் வருடப்பிறப்பு திங்கட்கிழமை வருகிறது. நாம் முதல் நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை பூஜை அறையை சுத்தம் செய்து வைத்துக்கொள்ள வேண்டும். 3, 5, 7, 9, 12 இந்த மாதிரி எண்ணிக்கையில் பழங்களை வாங்கி கொள்ள வேண்டும். அதிலும் முக்கியமாக மா, பலா, வாழை முக்கனிகள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அப்புறம் உங்களுக்கு வேறு எந்த பழங்கள் வைக்க விருப்பமோ அந்த பழங்களை வைத்து கொள்ளலாம். பிறகு முகம் பார்க்கும் கண்ணாடி ஒன்றை வைக்க வேண்டும். பிறகு நாம் அணியும் நகைகள் ஏதாவது ஒன்றை வைக்கலாம். அவரவர் வசதிக்கேற்ப பணமும் அந்த பழங்களின் நடுவே வைத்து கொள்ளலாம். பூஜைக்கு தேவையான விளக்கு, பூஜை சாமான்கள் அனைத்தும் தயாராக வைத்து கொள்ளவும். பிறகு மறுநாள் காலையில், அதாவது திங்கட்கிழமை அதிகாலையில் எழுந்து குடும்பத்தில் உள்ள அனைவரும் பழத்தட்டை பார்த்து கண் விழிக்க வேண்டும். இதனால் ஏற்படும் நன்மைகள் என்னவென்றால், வருட முதல் நாளாகிய சித்திரை 1ஆம் தேதி திங்கட்கிழமை விசுவாவசு வருடம் ஆரம்பமாகிறது. இந்த வருடம் அனைவருக்கும் எல்லா வளங்களும் நலன்களும் நீண்ட ஆயுளும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் செல்வ செழிப்பும் உண்டாகும். இந்த விஷயங்கள் நம் முன்னோர்கள் காலம் காலமாக கடைபிடித்து வந்த ஒரு வழக்கமாகும். நாமும் இந்த வழிமுறைகளை பின்பற்றி வாழலாம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். Bye friends.